ஜானி.
வா பூமாரி, உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு?
ஆமாம் ஜானி, பத்தாம் கிளாஸ்லாம் நிறைய படிக்கிறதுக்கு இருக்குது. அதனால எங்கள் அம்மா வெளியவே விட மாட்டா.
இன்னும் புக்கும் கைமா தான் இருக்கியா? ஆமாம், நீ பத்தாம் கிளாஸ் பார்த்தியா இப்போது? அப்பா, நான் எப்படியோ பத்தாம் கிளாஸை பாஸ் பண்ணி ப்ளஸ் ஒன்று வந்தாச்சு.
அவள் ஃப்ரெண்டாக இருப்பான்னு நினைக்கேன். அவள் ஃப்ரெண்டுகிட்ட போய் அவள் பேர் என்னன்னு கேட்போமா? இல்லை வேண்டாம், அவளுக்கு என் மூஞ்சியே ஞாபகம் இருக்கான்னு தெரியல, எப்படி பேரெல்லாம் போய் கேட்கறதுக்கு. நம்ம தூரமாக நின்று பார்த்துட்டு போவோம். எனக்கு அவள் பேரு கூட தெரியல, எப்படி நான் இவள்கிட்ட பேச போறேன்னு தெரியலையே.
ஜானி, உனக்கு முடி நல்லா நீளமாக வளர்ந்துட்டு. முன்னாடி உனக்கு ஷோல்டர்லேருந்து கொஞ்சம் கீழே தானே இருக்கும். இப்போ நல்லா முடி நீளமாக வளர்ந்துட்டு பார்த்தியா?
எல்லாம் எங்கள் அம்மா காய்ச்சி தர என்ன தான் பூமாரி. எனக்கு என்னமோ முடி நல்லா நீளமாக வளர்ந்துட்டு, எங்கள் அக்கா சத்தியாளுக்கு ஷோல்டர் வரை தான் இன்னும் நிற்கி. ஆனால் அவளுக்கு நல்லா அடர்த்தி உண்டு பார்த்துக்கோ.
ஆனால் எனக்கு ஓ முடி தான் நல்லா பிடிக்கும். நல்லா அழகாக ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே இருக்குது.
ஆனால் இதை மெயின்டைன் பண்ணது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா பூமாரி? அதுக்கு தான் நான் எப்போவுமே பின்னி போட்டுகிட்டே நடக்கேன். விரித்து போடணும்னு எனக்கும் ஆசை தான். ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே ஃபுல்லாக சிக்கு பிடிச்சிருது. அதை எடுத்து விடுறதுக்கே அரை மணி நேரம் ஆயிரும். அதனால தான் நான் ஃபுல்லாக பின்னியே போட்டுருவேன்.
சரி நம்ம வீட்டுக்கு போவோம். சின்ன பொண்ணாக்கா ஏதாவது வந்துட்டா அப்புறம் நான் எதுக்கு இங்கே நிற்கேன்னு ஏதாவது கேட்டால் அவ்வளோதான், திருப்பி பிரச்சனை ஆயிரும். சரி அப்போ நம்ம போவோம்.
இவ அதுக்கு முடியை விரிச்சு போட்டு பேய் மாதிரி இருக்கா ஆறு மணிக்கு. ஏ ஜானி, மணி ஆறாவும் முடியை விரிச்சு போட்டு இருக்காம முடியை கட்டி வை.
ஏம்மா, காலையிலேருந்து கெட்டியே வச்சு தலை வலிக்குமா, அதான் கொஞ்ச நேரம் விரித்து போட்டுகிட்டே இருக்கேன்.
மணி ஆறாவும் மக்களே, விளக்கு போகிற நேரத்தில் முடியை எப்படி விரிச்சு போட்டுட்டு திண்ணையில் வந்து இருக்காத. நான் போய் பால் வாங்கிட்டு வரேன், முடியை கெட்டு.
ஆ சரிம்மா.
பூமாரி, எப்போ மக்களே வந்த? உன்னை பார்த்து எவ்வளோ நாளாவு. நானும் அந்த பக்கம் வரணும்னு நினைப்பேன், எனக்கு நேரமே கிடைக்க மாட்டேங்கி. அத்தை, நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆவத்தே. பத்தாம் கிளாஸ்லாம் நிறைய படிக்க இருக்கத்தே, அதனால தான் நான் வெளியவே போக மாட்டேன். நல்ல பிள்ளை, நல்லா படித்து நல்லா மார்க் வாங்கணும் சரியா? கண்டிப்பாக அத்தே, ஸ்டேட் ஃபஸ்ட்டு வந்துடுவேன். அம்மா எங்கள் மக்களே? அம்மையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நான் நைட்டு போல் வாரேன்னு சொல்லி சொல்லு அம்மிட்ட. அம்மையும் எப்போ வேலை வேலைன்னு ஓடாதனால எனக்கு பார்க்கவே முடிய மாட்டேங்கி. அம்மா இப்போ வந்து வீட்டில் தான் இருக்காங்க அத்தே. அம்மா வீட்டில் இருக்காங்க. அம்மாட்ட கேட்டுட்டு தான் நான் வந்தேன். விடவே மாட்டாங்க அத்தை வெளியே. நிறைய படிக்கணும்ல, படி மக்களே படி மக்களேன்னு வீட்டிலேயே இருத்தி வச்சிருப்பாங்க. ஆமாம் மக்களே, நாங்களாம் தான் படிக்கலை, நீங்களாவது படித்து நல்லா மார்க் வாங்கி நல்லா வேலையில் போகணுன்னு எங்களுக்கு ஆசை இருக்கும்ல. எங்கள் வீட்லேயும் ரெண்டு வாட்டியே நான் சொல்லிகிட்டே தான் இருப்பேன் படி படின்னு. எல்லா அம்மாமாரோடும் அப்படி தான் மக்களே. நல்லா படிப்பேன் அத்தே. தெரியும் பூமாரி. சரி இருந்துக்கோ, காப்பி குடிச்சிட்டு போகலாம். அத்தை போய் பால் வாங்கிட்டு வரேன். அத்தை பரவாயில்ல, நான் இப்போ போயிடுவேன். இருந்துக்க மக்களே, வாங்கிட்டு வரேன். ஆ சரி தே. அத்தை, உனக்கு வடை பண்டை ஏதாச்சும் வேணுமா?
ஏம்மா, எனக்கு ஒரு பருப்பு வடை வாங்கிட்டு வாம்மா.
பூமாரி, உனக்கு என்னது வேணும்? அத்தை எனக்கு உளுந்த வடை தான் பிடிக்கும், அதே வாங்கிட்டு வாங்க. சரிம்மா இருந்துக்கோ, நான் வாங்கிட்டு வரேன்.
மம்மி.
ஆ என்ன வரேம்மா? வந்துட்டியா மக்களே? டீ ஏதாச்சும் போடட்டா?
ஆ சரி மம்மி, ஒரு காஃபி போட்டு எனக்கு ரூமில் எடுத்துகிட்டு வாங்க.
சரிம்மா போனா எடுத்துகிட்டு வரேன். கார்த்தி, உடம்பு எதுவும் சரியில்லையா மக்களே? முகம் ஏன் ஒரு மாதிரி இருக்கு?
மம்மி அதெல்லாம் ஒன்றும் இல்லை மம்மி, நீங்கள் காஃபி எடுத்துகிட்டு வாங்க, கொஞ்சம் டயர்டாக இருக்குது அதுக்கு தான்.
ஆ சரி மக்களே, போனா எடுத்துகிட்டு வரேன்.
சே, நமக்கு ஏன் மனசு ஒரு மாதிரி இருக்குன்னு தெரியல. நம்ம எப்போவுமே இப்படி இருக்க மாட்டோம். ஏன் நான் இன்னைக்கு இப்படி இருக்கேன்னு எனக்கே தெரியலையே. தினேஷுக்கு ஃபோனை போட்டு வர சொல்லுவோம். ஹலோ தினேஷ் மச்சான், எங்கெல்லாம் இருக்க? மச்சான் நீ ஃப்ரீயாக இருந்தால் வீடு வரைக்கும் வரையா? இல்லைல்ல, நான் வெளியே போயிருந்தேன், ஃபோனு சைலண்டில் இருந்து நீ என்ன கூப்பிட்டு இருந்ததுன்னு நான் பார்க்கல. சரி இல்லை, கொஞ்சம் வீடு வரைக்கும் வாயேன். ஆ சரி வச்சிடுறேன், கொஞ்சம் சீக்கிரம் வா சரியா? ஆ ஓகேல.
கார்த்தி, இந்த மக்களே காஃபி.
அம்மா அங்கே டேபிளில் வச்சிருங்கம்மா.
காஃபி எடுத்து குடிச்சிரு மக்களே, அப்புறம் சூடாறிடும்.
ஆ சரிங்கம்மா குடிக்கேன்.
சின்ன பொண்ணு எதுக்கு மக்களே ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க?
அம்மா அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஸ்கூல்லேருந்து ஃபோன் பண்ணாங்க. அதனால் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு கூப்பிட்டாங்கம்மா. எமர்ஜென்சின்றதுனால எனக்கு ஃபோன் பண்ணாங்கம்மா. ஆட்டோ எதுவும் கிடைக்கல, அதனால் நான் அப்பாவோட கார் எடுத்துகிட்டு போனேம்மா.
அப்படியா மக்களே, சரி சரி. சின்ன பொண்ணு வீட்டுக்கு போனியா?
இல்லைம்மா, நான் இறக்கி விட்டுட்டு உடனே வந்துட்டேன்.
அப்படியா, சரிம்மா, நீ காப்பி குடி, எனக்கு கீழே கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போகிறேன்.
ஆ சரிங்கம்மா. லே கார்த்தி. லே வாண்டா தினேஷ் இரு. இல்லை யார் ரொம்ப ஃபார்மலாக பேசிகிட்டு இருக்கியா? உங்கள் வீட்டுக்கு வந்தால் நான் இருக்க மாட்டேனோ?
இதுவும் என் வீடு தானே.
சரி இல்லை இரு. மச்சான் எதுக்கு வர சொன்னா அவசர அவசரமாக? நான் வெளியே ஒரு வேலை விஷயமா போயிருந்தேன், நீ ஃபோன் போட்டால் என்ன அவசரமோன்னு சொல்லி நான் ஓடி வந்தாச்சு. ஒன்றும் இல்லை மச்சான், உன்னை பார்க்கணும் போலே இருந்தால் அதுதான் ஃபோன் பண்ணேன். <laughs> என்ன பார்க்கணும் போல இருந்துன்னு நீ ஃபோன் பண்ணியா? அப்படியெல்லாம் நீ பண்ண மாட்டியே. டேய் உண்மைக்கும் தால. சரி என்ன விஷயம்னு சொல்லு. ஒரு விஷயம் கிடையாதுல. எனக்கு ஒன்றும் பத்து வருஷமா தெரியல, நேற்று இன்னைக்கே கிடையாது. உன் மூஞ்சி வச்சு நான் கண்டுபிடிச்சிருவேன், என்ன விஷயம்னு சொல்லு. <laughs> லேய் ஒரு பிரச்சனையும் கிடையாதுல, அதை என் மூஞ்சியை பார்த்து கண்டுபிடிச்சிருவேன்னு சொன்னேல, எங்கே என் மூஞ்சி பார்த்து கண்டுபிடி பார்க்கலாம். உடனே இது மாதிரி ஏதாச்சும் சொல்லிட்டு வந்துடுவான். மச்சான் என்னன்னு சொல்லல. சரி நீ பைக் எடுத்துட்டு வந்திருக்கேனா, வா நம்ம வெளியே போயிட்டு வருவோம். வெளியே போய் சொல்லிங்க வா. ஆமாம் நான் பைக் எடுத்துட்டு தான் வந்திருக்கேன், வா போவோம். இல்லை ஏதாச்சும் லவ் மேட்ரோ? அட வாழ பேசாம.
எம்மா.
ஆ சொல்லு மக்களே, அக்கா தூங்கிட்டாளா?
தூங்கலம்மா, அப்படியே படுத்திருக்கா.
அப்படியா, சரி சரி.
ஏம்மா எதுக்குமா நீங்கள் இப்படி இருக்கீங்க?
எனக்கு ஏதோ மனசு கஷ்டமாக இருக்கு மக்களே. அப்பாவும் இல்லைல்ல, நம்ம தனியாக இருக்கறனால எனக்கு ஒரு மாதிரி இருக்குது.
அப்போ நாளைக்கு வந்துடுவாங்கல்லம்மா?
ஆமாம், நாளைக்கு வரேன்ட்டு இப்போ ஃபோன் போட்டார். இன்னைக்கு ஒரு நைட்டை தள்ளி நிற்கணுமே மக்களே. தனியாக தூங்கத்தை நினச்சாலே பயமாக இருக்குது.
ஏம்மா எதுக்குமா பயப்படுதீங்க?
ஒன்றும் இல்லை மக்களே, நீ சாப்பிடுவியா?
அம்மா எனக்கு இன்னைக்கு பசியே இல்லைம்மா. எனக்கு ஒரே ஒரு கிளாஸ் பால் மட்டும் தாங்க, நான் குடிச்சிட்டு படுத்துக்கேன்.
ஒழுங்கு மரியாதையாக சாப்பிட்டுட்டு படு. நான் உள்ள ஒருத்தி கிடக்கால, அவள் ஒழுங்காக சாப்பிடறதில்ல, தண்ணி குடிக்கிறது இல்லாதனால தான் இன்றைக்கி தலை சுற்றி கீழே விழுந்திருக்கா. அதே மாதிரி உனக்கு விழணுமா? ஆஸ்பத்திரியில் ஒரு ரூபா ரெண்டாயிரம் ரூபா இன்னைக்கு காலி பண்ணியிருக்கு. ஒழுங்கு மரியாதையாக கொஞ்சம் ஒரு சாப்பாடு சாப்பிட்டுட்டு படுத்துக்கோ.
அம்மா பசிக்கலம்மா.
பொரிச்ச மீன் இருக்கட்டி, போ கொஞ்சம் சாப்பிடு. சாப்பிடாம படுக்காத மக்களே. அக்கால பாத்தியா, தலை சுற்றி கீழே விழுந்தாச்சு. இப்படி எங்கேயாவது ரோட்டில் என்னவா விழுந்து கிடந்தா என்னட்டி செய்யதுக்குண்ணா?
ஏம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஒரு நாள் சாப்பிடாதனால எதுவும் ஆகாது.
இப்படி தான் அவளும் சொல்லிட்டு இருந்தா. ஸ்கூலில் போய் கீழே விழுந்தாச்சு. பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் நமக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கிறதுனால பரவாயில்ல. இல்லைன்னா உங்கள் அப்பா இல்லாத டைமில் நான் என்னட்டி செய்வேன் தனியாக?
ஐயோ கடவுளே. சரிம்மா நான் சாப்பிட்டுக்கேன், வாங்க கொஞ்சம் சாப்பாடு போட்டு தாங்க.
ஓட்டு சாப்பிடு மக்களே.
சரிம்மா. ஏம்மா நீங்கள் சாப்பிட்டாச்சா?
ஆ ஆ நான் சாப்பிட்டாச்சு, நீ போய் சாப்பிடு போ.
ராணியக்கா.
சின்ன பொண்ணு வா, சின்ன பொண்ணு வா. கணேசு.
ஆனால் வாரக்கா.
என்ன சின்ன பொண்ணு இந்த நேரத்தில் வந்திருக்க? உட்காருங்க ரெண்டு பேரும்.
இருக்கட்டுக்கா, பரவாயில்ல.
ஏக்கா அண்ணன் வந்தாச்சாக்கா?
இல்லை சின்ன பொண்ணு, அவர் எங்கே இன்னைக்கு வர்றதுக்கு, நாளைக்கு நைட் ஆயிரும்.
சரி ராணியக்கா, சின்ன பொண்ணு இன்னைக்கு இங்கே படுத்துக்குவா, அதுக்கு தான் கூட்டிட்டு வந்தேன். அந்த அண்ணன் இல்லைல்ல, ஆனாலும் அவன் இன்னைக்கு இங்கே நிக்கட்டு.
ஐயே பரவாயில்ல கணேஷ், நேற்றுக்கு ஒரு நாள் தான் துணைக்கு கூப்பிட்டேன். அது ஏதோ ஒரு மாதிரி மனசுக்கு ஏதோ மாதிரி இருந்துச்சா, அதான் சரின்னு ஃபோன் போட்டு கூப்பிட்டேன். இப்போ ஒன்றும் பரவாயில்ல.
இருக்கட்டுக்கா, சத்யாக்கு வேறு உடம்பு சரியில்லை, நான் இங்கேயே நிற்கேன்.
ஏக்கா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் இங்கே நிக்கட்டு. நான் கொஞ்சம் நிம்மதியாக வச்சு தூங்குவேக்கா.
ஏன் அப்படி சொல்ல கணேஷ்?
எப்பா நேற்று நைட்டு இங்கே தானே தூங்குனா, கொரட்டோட சத்தம் உங்களுக்கு கேட்கலையோ?
ஏங்க எப்போங்க நான் கொரட்டு விட்டேன்?
கொரட்டோடது உனக்கு கேட்காதுமா, உனக்கு பக்கத்தில் படுத்திருக்கவங்களுக்கு தான் கேட்கும். வேணும்னா ராணியை கடை கேட்டு பாரு.
ஏக்கா நான் கொரட்டு விட்டேனாக்கா?
நான் நல்லா உறங்கி கொஞ்ச நாள் ஆச்சு சின்ன பொண்ணு, அதனால நேற்று நான் நல்லா உறங்கிட்டேன், கேட்கல.
<laughs>
என்னங்க, என்ன கொண்டு வந்து விட்டாச்சுலா, நீங்கள் போங்க உங்கள் வீட்டுக்கு.
சரி ராணி அக்கா, நான் வாரேன்.
ஆ சரி கணேஷ்.
சின்ன பொண்ணு போயிட்டு வாரேன்.
ஆ ஆ போங்க. ஏக்கா சத்யா தூங்கிட்டாளா?
ஆமாம் சின்ன பொண்ணு தூங்கிருப்பா. நீ சாப்பிட்டாச்சா சின்ன பொண்ணு?
ஆமாக்கா, எங்கள் அம்மா வீட்டில் தான் போய் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு தான் அவர்கிட்ட என்ன இங்கே கொண்டு வந்து விடுங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு வரேன்.
சரி, என்னால் உங்களுக்கும் சிரமம் பார்த்தியா சின்ன பொண்ணு?
ஐயா அக்கா, இதில் சிரமத்துக்கு என்ன இருக்குது? எனக்கு இங்கே நிற்கிறதுல சந்தோஷம்தான்.
போன ஒன்று ரெண்டு வாரமாக இப்படி தான் இருக்குது சின்ன பொண்ணு. ஒழுங்காக தூக்கமே இல்லை. நைட்டானால் எந்திரிச்சு எந்திரிச்சு உக்காந்துருவேன். பிள்ளைகளும் அப்படி தான், நைட்டானால் தூக்கமே இருக்க மாட்டேங்குது. என்ன செய்யறதுக்குன்னு தெரியல சின்ன பொண்ணு.
ஏக்கா இன்னைக்கு ஒரு நாள் பார்ப்போம். அன்னைக்கு மாதிரி இன்னைக்கு ஏதாவது பிரச்சனை நடந்துன்னா மாதிரி என்ன செய்யணும் நம்ம பார்க்குவோம்க்கா.
நைட்டானாலே பயமாக இருக்குது சின்ன பொண்ணு. அங்கங்கே எதோ சத்தம்லாம் கேட்கு சின்ன பொண்ணு. நைட்டானால் என்ன செய்யறதுக்குன்னே தெரிய மாட்டேங்குது. அவை இருந்தால் கூட எனக்கு கொஞ்சம் தைரியமாக இருக்கும். அவங்களும் போய் ரெண்டு மூணு நாள் ஆகுது. இனி இன்னைக்கு ஒரு ராத்திரியே எப்படியாச்சும் தள்ளி நீக்கினா தான் முடியும்.
அக்கா நீங்கள் கவலைப்படாதீங்கக்கா, பார்த்துக்கலாம்.
சரி, நம்ம போய் படுப்போமா?
இருங்கக்கா, கொஞ்சம் நேரம் இருப்போம். மணி என்ன ஒன்பது ஒன்பது மணி தானே ஆகுது. ஒரு பத்து பத்தரை போல போய் படுப்போம். ஆமாம், உங்களுக்கு தூக்கம் வருதோ?
எனக்கு தூக்கம் வரல சின்ன பொண்ணு. சரி வா, நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே வெளியே போயிருப்போம். வெளியே நல்லா காற்று வீசுதில்ல.
சரி வாங்க, வெளியே போயிருப்போம்.